அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எட்டு தொகையில் இருக்கக்கூடிய அடியளவு, பாடல் எண்ணிக்கை, புலவர்கள், பதிப்பு வரலாறு பார்க்கலாம். இதில் எழுதப்பட்டுள்ள நூல் வரிசை முறை பார்த்திங்கன்னா எட்டு தொகையினுடைய பழம்பாடல் அடிப்படையில் எழுதப்பட்டுள்ளது. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குநூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தறித்தும் கலியோடு அகம் புறம் என இத்திரத்து எட்டு தொகை என்று எழுதப்பட்டுள்ளது. இப்போ எட்டு தொகை நூல்களில் எட்டு, நற்றிணை வந்து முதலாக இடம் பெறுது. அப்போ இங்கே ஒன்பது, எட்டு, இங்கே ஒன்பது ஞாபகம் வச்சுங்க. நற்றிணை ஒன்பது அடி முதல் பன்னிரெண்டு அடிகளை கொண்டது. குறுந்தொகை ஒன்பதில் ஒன்று குறைச்சா எட்டு, அப்போ நான்கு அடி முதல் எட்டு அடி வரை கொண்டது குறுந்தொகை. ஐ குறுநூறு அப்படிங்கிறோம், குறுகிய அடிகளை கொண்டது மூணு அடி முதல் ஆறு அடிகளை கொண்டது ஐங்குறுநூறு. பதிற்று பத்து, முதல் பத்து இறுதி பத்தும் கிடைக்கல, அதனால் எட்டு பத்தும் கிடச்சிருக்கு. எட்டு அடி முதல் ஐம்பத்தி ஏழு அடிகளை கொண்டது. பரிபாடல் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கிடைத்தது எழுபது பாடல்களில் கிடைத்தது இருபத்தி ரெண்டு பாடல்கள். அப்போ அடி அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி முதல் நானூறு அடிகளை கொண்டது. இப்போ இருபத்தி ரெண்டு பாடல் அப்படின்னு நினைவு வச்சுட்டோமே, இருபத்தஞ்சு அடியிலேருந்து நானூறு அடிகளை கொண்டது. கலித்தொகை பார்த்தீங்கன்னா கலிகாலம்னு சொல்லுவாங்க. பதினோரு வயசில் ஆட ஆரம்பித்தா எண்பது வயசு வரை ஆடுறேன், கலிகாலம் துள்ளுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கலித்தொகை பதினொன்று முதல் எண்பது அடிகளை கொண்டது. அகநானூறு பதிமூணு அடி முதல் அது அப்படியே திருப்பிட முப்பத்தி ஓரு அடிகளை கொண்டது. புறநானூறு நாலு டு நாற்பது அடிகளை கொண்டது. நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். நற்றிணை இதுக்கு இன்னொரு பெயர் பார்த்திங்கன்னா நற்றிணை நானூறு என்ற பெயர் ஒன்று. நற்றிணை நானூறு கடல் வாழ்த்தோடு சேர்க்கும்போது நானூற்றி ஒன்று. குறுந்தொகையை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா நானூற்றி ஒரு பாடல், கடல் வாழ்த்தோடு சேர்ந்தால் நானூற்றி ரெண்டு. ஐங்குறு நூறுன்னு தெரியும், ஐந்து நூறு சேர்ந்தது ஐங்குறு நூறு, ஐநூறு கடல் வாழ்த்தோடு சேர்க்கும்போது ஒன்று ஐநூற்றி ஒன்று. பதிற்று பத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பத்து இறுதி பத்தும் கிடைக்கலையே, அப்போ எண்பது பாடல்கள் தான் கிடச்சிருக்கு. பரிபாடல் இருபத்தி ரெண்டு தான் நம்ம பார்த்தோம், எழுபதில் இருபத்தி ரெண்டு பாடல் தான் கிடச்சிது. கலித்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது, கடவுள் வாழ்த்தோட நூற்றி ஐம்பது. சரி, அகநானூறு அதில் பெயரில் இருக்குது, அக நானூறு, நானூறு கடல் வாழ்த்து ஒன்று, புற நானூறு, நானூறு கடல் வாழ்த்து ஒன்று. இப்போ பெரும்பாலும் நூல் பெயர்லேயே பாடலுடைய எண்ணிக்கை இடம்பெற்றிருக்கு. இப்போ புலவர்கள் பார்க்கும்போது நற்றிணை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிக நற்றிணை முதல்ல இடம் பெறுது இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. குறுந்தொகை பார்த்தீங்கன்னா அந்த ஏழை வந்து அப்படியே ஜீரோவாக்கிட்டோம்னா இரநூத்தி அஞ்சு. சரி, ஐங்குறு நூறுன்னு சொன்னோம், ஒவ்வொன்றும் ஐந்து திணைகள் ஐங்குறுட்டில். அப்போ ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு புலவர்கள் வீதம் ஐந்து திணைக்கும் ஐந்து புலவர்கள் பாடப்பட்டது. பதிற்று பத்து ஏற்கனவே சொன்னதான், பதிற்று பத்து முதல் பத்து இறுதி பத்து கிடைக்கல, எட்டு பத்தும் கிடச்சிருக்குது, அது எண்பது பாடல்கள், அப்போ எட்டு புலவர்கள். சரி, பரிபாடல். பரிபாடலை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே இருபத்தி ரெண்டு பாட்டு, குறைந்த எண்ணிக்கையை கொண்ட நூல் பார்த்திங்கன்னா பரிபாடல் இருபத்தி ரெண்டு. ஆனால் புலவர்கள் பார்த்திங்கன்னா பதிமூணு புலவர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பதிமூணு. கலித்தொகைக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து. இந்த கலித்தொகையும் ஐங்குறுநூறும் ஒரு திணைக்கு ஒரு புலவர்கள் என்ற வீதம் பாடப்பட்டது. அதனால தான் கலித்தொகைக்கு ஐந்து புலவர்கள், ஐங்குறுநூறுக்கும் ஐந்து புலவர்கள். அகநானூறுக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு, புறநானூறுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு. நூற்றி நாற்பத்தி அஞ்சு, இந்த அஞ்சு இங்கே வந்துடும், நூற்றி ஐம்பத்தி ஏழு ஞாபகம் வச்சுக்கலாம் எளிமையாக. அகநானூறை காட்டிலும் புறநானூற்று புலவர்கள் வந்து எண்ணிக்கை அதிகம், நூற்றி ஐம்பத்தி ஏழு. சரி, பதிப்பை பொறுத்தவரையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒம்பது டு பன்னெண்டு சொன்ன அடியளவில் பன்னெண்டு ரெண்டோட ரெண்டை கூட்டோம்னா பதினாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு நற்றிணை. அடுத்து வரக்கூடியது குறுந்தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, ஐங்குறுநூறு பார்த்தீங்கன்னா குறி அடிகள்னு சொல்லலாம், மூணு டு ஆறு. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஐங்குறுநூறு. இங்கே மூணு டு ஆறு, அது அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பதிற்று பத்து, முதல் பத்து இறுதி பத்து கிடைக்கல, எட்டு பத்தும் கிடச்சிருக்குது. அது எண்பது பாடல்னு சொன்னோம். ஒரு பத்துக்கு ஒவ்வொரு பத்துக்கும் ஒவ்வொரு புலவர்னா எட்டு பத்துக்கு எட்டு புலவர்கள். இந்த எட்டில் பாதி பார்த்தீங்கன்னா நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஐங்குறுநூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, பதிற்று பத்துக்கு நாலு, எட்டில் பாதி நாலு, அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. பரிபாடல் பார்த்தீங்கன்னா பதிமூணு புலவர்கள் சொன்னோம். இந்த பதிமூணு அப்படியே எட்டாக மாற்றலாம், பதிமூணு அப்படியே எட்டாக மாற்றலாம். இது பத்தொம்போது பதினெட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். பதிமூணு அப்படியே போனால் பதினெட்டு ஆயிடுது. அப்போ பத்தொம்போது பதினெட்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பரிபாடலுக்கு. கலித்தொகைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு, இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானது. ஆயிரத்தி எட்நூறுகளில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு தான் கலித்தொகை முத முதலாக பதிப்பிக்கப்பட்ட நூல். அகநானூறுடைய ஆண்டை பார்த்தீங்கன்னா எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஆ என்ற உயிரெழுத்தில் வருதுனால இங்கேயும் ஊ வருது, அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். புறநானூறை பொறுத்தவரையும் நாலு டு நா நாற்பதுன்னு சொன்னால் நானூறு பாடல்கள். அந்த நாலு அப்படியே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அப்போ ஆயிரத்தி எட்நூறுகளில் வரக்கூடியது பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு நூல், ஒன்று கலித்தொகை, இன்னொன்று புறநானூறு. இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழுன்னு வருது, இங்கே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த நாலு ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா போதும். நாலு டு நாற்பது நானூறு பாடல், அதனால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. மற்ற எல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வரக்கூடியது. அப்போ இதில் கேள்விகள் எப்படி அமையும் பார்த்தீங்கன்னா, குறைந்த அடிகளை கொண்ட நூல் எது? மூணு டு ஆறு. அதிக அடிகளை கொண்ட நூல் எது? பரிபாடல், இருபத்தஞ்சி டு நானூறு. அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தஞ்சி புலவர்களை கொண்ட நூல் எது? நற்றிணை. இரநூத்தி அஞ்சு புலவர்களை கொண்டது குறுந்தொகை. நானூற்றி ரெண்டு கடவுள் வாழ்த்தோடு நானூற்றி ரெண்டு பாடல்களை கொண்டது குறுந்தொகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பதிப்பிக்கப்பட்டது எது? நற்றிணை. பதினஞ்சில் பதிப்பிக்கப்பட்டது குறுந்தொகைன்னு சொல்லி அதில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுமே ரொம்ப முக்கியமானது. அதனால் கவனமாக படிக்கவும். நன்றி.